இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் 1013வது சிரம் சிரம். வணக்கம். சிரம் சிரம் என்றால் தலையை குறிக்கிறது. எமது உடலின் உயரிய பாகம் மேலே இருப்பது சிரம். சிரம் என்றால் உயர்ச்சியான பொருட்களை சிரம் என்று சொல்லுவார்கள். அந்த தலையிலே வந்து சிவபெருமான் தனது சிரத்திலே வந்து கங்கை, மற்றது மதி, மூன்றாவது பிறை, கங்கா நதி, பாம்பு இவற்றையெல்லாம் தலை உயர்ச்சியாக மேலே வைத்திருக்கிறார். கழுகு பறவைகளின் உயரமாக பறக்கக்கூடிய பறவையாக கழுகு இருக்கிறது. கழுகுன்ற ஒரு பழம் இருக்கிறது. எமது உச்சி உச்சி வகுந்தெடுத்து என்ற ஒரு பாடலும் ஒன்று இருக்கிறது. அதாவது நாங்கள் சின்ன வயதிலிருந்து தலையை பிரிக்கும் போது உச்சி பிரித்து தான் தலை இழுப்பது வழக்கம். உச்சி முதல் பாதம் வரை என்று சொல்வார்கள். மேலே உச்சி, கீழே பாதம் வரை என்று. மற்றது வந்து நெடுங்காலம், திப்பலி, ஆமணக்கு இவற்றையும் கொண்டு வருகிறது இந்த சிரம். திப்பலி வந்து ஒரு மருந்து பொருளாக பாவிக்கப்படுது. அதே போல் ஆமணக்கு மரத்தும் அதனுடைய வேர், அதனுடைய இலைகள் எல்லாம் மருந்துக்காக உபயோகிக்கும் ஒரு பொருட்களாக கணிக்கப்படுகிறது. சிரம் இல்லாமல் இருப்பது வந்து கேது பகவானுக்கு சிரத்தை எடுத்து விட்டார்கள். அது களத்தோடு தான் இருக்கிறது அந்த கடவுள். நன்றி, வணக்கம்.